தை அமாவாசை 2025 தேதி மற்றும் திதி நேரம். ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை வருது. தை அமாவாசை 2025 தொடக்க நேரம் ஜனவரி 28 செவ்வாய்க்கிழமை இரவு 8:09 மணி முதல் ஜனவரி 29ஆம் இரவு 7:21 மணி வரை இருக்கிறது. தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை. தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை. அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு படையல் இடும்போது செய்யக்கூடாதவை. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும், மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது, 2 இலைகள் போட்டு தான் படையலை இட வேண்டும். தர்ப்பணம் தந்தாலும் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. அமாவாசை அன்று வாசலில் கோலமிடக்கூடாது. பெண்கள் குளித்துவிட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. தை அமாவாசை அன்று புனித நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்டு வீட்டில் முன்னோர்களின் படத்திற்கு துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி அவர்களுக்கு பிடித்த சைவ உணவு வகைகள், இனிப்புகள், பழங்கள் வைத்து படையலிட்டு காகத்திற்கு உணவு வைத்து வழிபட வேண்டும். பின் பசுவிற்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம், அகத்திக்கீரை கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு முடிந்த வகையில் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும். மேலும் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைத்து நம் வாழ்க்கையின் பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். நம் வாரிசுகள் வாழ்வு வளம் பெறும். தை அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்துவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை செய்யலாம். தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கக்கூடாது. தர்ப்பணத்தை எப்போதும் கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் கொடுக்க வேண்டும். அமாவாசை தினங்களில் முன்னோர்கள் படத்திற்கு துளசி வைத்து வழிபட வேண்டும். முன்னோர்கள் முன் வாசப்படி வழியாக தான் வீட்டுக்குள்ளே நுழைவார்கள். எனவே அன்று நிலை வாசலில் இடது பக்கத்தில் விளக்கேற்றி வைப்பது நல்லது. அடுத்து முன்னோர்களின் படத்திற்கு விளக்கேற்ற வேண்டும். மாலை வேளையில் சற்று உயரமான இடத்துல அல்லது மொட்டை மாடியில் தென் திசையில் ஒரு விளக்கேற்றி வைக்கலாம். இப்படி ஏற்றுவதால் நம் முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். அந்த ஒளி அவர்கள் திரும்பி செல்லும் போது வெளிச்சத்தை தரும். தை அமாவாசை அன்று சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள்: அவரைக்காய், புடலங்காய், தட்டை பைத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி, சேனை, பலாக்காய், சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், பாவக்காய், கறிவேப்பிலை.
தை அமாவாசை அன்று 4 முக்கிய காய்களை சமையலில் சேர்க்க வேண்டும். 8 எண்ணிக்கையில் வாழைக்காய், 600 காய்க்கு சமமான பலாக்காய் அல்லது பலாசொலை, 300 காய்களுக்கு சமமான பிரண்டை, 100 காய்களுக்கு சமமான பாவக்காய். இந்த 4 காய்களையும் சமைத்து படையலிட்டு தானங்கள் வழங்கினால் 1008 காய்கறிகளை படையலிட்டு தானம் செய்த பலன் கிடைக்கும்.